தலைவர் தவறான வழியில போற போது அறிவுரை சொல்ற இடத்துல இருக்கிறதும் அந்த கடமையில ஒண்ணு இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு இருக்கு. அதுவும் எல்லா வகையிலும் முதலமைச்சர் பதவியில் இருந்ததில்லை என்கிற அந்த ஒற்றை வரியை தவிர எல்லா வகையிலும் edappadiக்கு மேலானவர் sengottaiyan. அனுபவத்துல, சீனியாரிட்டியில எல்லாத்துலயும் ஒரு பெரியவர், மூத்தவர், அனுபவமானவர். அப்ப அவர் சில விஷயங்களை சொல்லக்கூடாதா? நீங்க நான் தலைமை பொறுப்புக்கு வந்துட்டு எனக்கு தகுதி இல்லாம என்னை தேர்ந்தெடுத்தீங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. நீங்கள் தலைவராகி ஒரு தேர்தலில் கூட ஜெயிச்சது இல்லைன்னு sengottaiyan சொன்னதுக்கு edappadiயோட பதில் என்ன?
72 முதல் 84 வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர்னு எல்லா பொறுப்புகளையும் நான் வகிச்சேன். 89ல தான் கட்சி பொறுப்புக்கு edappadi வராருன்னா தனக்கு பின்னால் வந்தவர் edappadiங்கிற மனநிலை தான் வந்து sengottaiyanஐ வந்து இது போன்ற செயல்பாடுகளை செய்ய இருக்குதா?
இல்லை அப்படின்னா இத்தனை வருஷம் கழிச்சா அவருக்கு கீழே அமைச்சராகவே பணிபுரியலையே அவரு. edappadi முதலமைச்சர், இவர் அமைச்சர்ல. இன்னும் சொல்ல போனால் கூவத்தூர்ல 122 பேர்கிட்ட கையெழுத்து வாங்குற போது edappadi k palaniswami அவர்களை அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினராகிய கீழ்கண்டவர்கள் நாங்கள் ஒன்று கூடி சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு ஒரு பேரா எழுதிட்டு தான் 1 2 3ன்னு எல்லாரும் கையெழுத்து போட்டாங்க. ஆனால் நீங்கள் அந்த ஃபார்மில் கையெழுத்து போட்டு 121 பேரை கேட்டு பாருங்கள், edappadi ஒத்துக்க மாட்டார். அந்த கையெழுத்து முதல் கையெழுத்து போட்டதுலேருந்து 122வது கையெழுத்து போடுற வரைக்கும் edappadi palaniswamiங்கிற பேரே அதில் இல்லை. காரணம் என்ன தெரியுமா? edappadiயே சொன்னார், அம்மா என் பேரை எழுதாதீங்க, என் ஜாதிக்காரங்களே என்னை ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ எழுதி ஒரு குழப்பம் வர்றதுக்கு பதிலாக பிளைனாக வாங்குங்க, கடைசியாக கையெழுத்தெல்லாம் வாங்கி முடிச்சதுக்கப்புறம் edappadi k palaniswami எழுதிக்கலாம்னு அப்படி எழுதின அந்த காப்பி தான். edappadiயை மனசாட்சி இருந்தால் அவர் அதை மறுக்க மாட்டார். அப்படின்னா அந்த தேர்ந்தெடுத்து அறிவித்து கையெழுத்தை வாங்கி edappadiங்கிற பேரை ஃபில் பண்ண பிறகு இது பற்றின அறிவிப்பு பத்திரிகையாளர்கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னது யாரு? sengottaiyan. அதான் நீங்கள் அவர் சொல்லி காட்டுறார். அப்போ அப்படியெல்லாம் சொல்ல தயாராகிவிட்ட sengottaiyan இத்தனை வருஷம் அமைச்சராக இருந்து, கட்சி பதவியில இருந்து, நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து, பொறுப்பாளராக இருந்து, பிரச்சாரங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்த sengottaiyan இன்னைக்கு வந்து ஆரம்பிச்சாங்கிறதுக்காக ஒருவேளை அந்த கசப்புனாலேயான்னு சொல்றது அடிப்படையற்றதுங்கிறதுக்காக நான் இதெல்லாம் சொல்றேன்.